நீங்கள் வாழ்வும் நீங்கள் படமும் தமிழ் தஞ்சை நீங்கள் இடையே காலைப்பதிலே மேடையில் கூடிய நன்முறைகளே பெயர்களே மேடையை அமற்றக்கூடிய மாணவர் செல்லங்களே உடலுக்குள்ளே பெற்றோருடைய அனைவரும் பாலை வண்டல நான் திரைப்பட தமிழகம் என்னுடைய பேரரசு என்னுடைய முதல் படம் பார்த்தீங்கன்னா அடையாள எட்டு இரண்டாவது படம் பிறகு இப்போ அதோட உடல்நலம் அடையாள பாகம் ஒன்று பிறகு அடையாளத்திற்கு இரங்கு அது மாமகலமாக மூன்று தினங்களுக்கு முன்பு கோவிலே உறவுகளுக்கு மத்தியிலே கூறக்கூடியது வெளியிட்டோம் அதாவது நூறு பள்ளிக்கூடங்களில் கற்பிக்க முடியாத ஒரு விஷயத்தை எளிதில் கடைக்கோடி மனதில் கூடிய ஒரு ஸ்தனமாக இருப்பது மீடியா சினிமா அந்த ஒரு சினிமாவில் ஒட்டுமொத்த வாழ்க்கையை கொள்ளிவிட முடியும் போல தான் அடையாள திரைப்படத்தில் பெரியவர்கள் தான் பேசுனாங்க ஆரம்பத்தில் வரவேற்பு இழந்து சொன்னாங்க கல்வி ஒன்று தான் நம்மளை உயர்த்தும் என்று சொன்னாங்க அந்த கல்வி மட்டுமே குறிப்பிட கொண்டு அடையாள மீட்பு திரைப்படத்தில் நான் சொல்லியிருக்கேன் இரண்டாவது திரைப்படம் திறகு அந்த திறவு எதுக்காக அந்த வலைப்படுத்தினால் இன்று இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் மாணவிகள் எப்படியெல்லாம் பாதுகாக்கப்பாக இருக்க வேண்டும் அரசு கல்லூரிகளை தவிர்த்து தனியார் கல்வி மையத்தில் போய் விழுந்து அங்கே பாதிக்கக்கூடிய மாணவிகளின் பிரச்சனைகளை அந்த திரைப்படம் வலியுறுத்துகிறது இந்த மாமம் என்பது நாட்டான அரசியலை கற்பிக்கக்கூடிய ஒரு சிறந்த திரைப்படமாக நான் எடுத்து வருகிறேன் இங்கு வந்திருக்கக்கூடிய மாணவர் சேர்வர்கள் மேலும் மேலும் பல சாதனைகளை நிகழ்த்தி இங்கே மேலே வீட்டில் எல்லாம் அவங்க மாணவர்கள் மாணவர்களாக இருந்த பொழுது எவ்வளோ பிரச்சனைகளாக பேச முடியிருப்பாங்க அப்போ சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுருப்பாங்க இப்போ அவங்க ரிட்டைல் ஆடு தங்களுடைய உறவுகளைச் சேர்ந்த தங்கள் சமூகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளை எப்படியெல்லாம் விட வேண்டும் என்று முயற்சி செய்து வருகிறார்களோ அதுபோல நீங்களும் அதற்கு சப்போர்ட்டாக இருந்து மேலும் மேலும் வளர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு நேரம் கருதி விடைபெறுகிறேன் மற்றொரு நிகழ்ச்சி தருகிறோம்